துலாம் ராசிக்காரங்க வந்து ஏப்ரல் மாசத்துல வந்து துள்ளி குதிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எப்படி இருக்கும் சார் அவங்களுக்கு ஏப்ரல் மாதம்?
ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா துலாம் ராசி நீதி, நேர்மை, உண்மை, கடமை என்ற செயல்பாடுகளை தன் மனதுக்குள் எப்பொழுதும் வைத்துக்கொண்டு செயல்படுத்தக்கூடிய ராசிக்காரங்க தான் துலாம் ராசிக்காரங்க. இந்த துலாம் ராசியில ஏன் இந்த செயல்பாடு இருக்குன்னா, நீதிக்கு அரசரான சனி பகவானே துலாம் ராசியில தான் உச்சம் பெற்றிருக்கார். அதனாலதான் அவங்க கரெக்டான பாதை, கரெக்டான செயல்பாடுகளை எதிர்நோக்கி போய்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த போய்கொண்டு இருக்கிற நபர்களுக்கு என்ன மாற்றங்கள் இந்த மாசத்துல ஏற்பட போகுதுன்னா, துலாம் ராசிக்கு மேக்சிமம் இந்த ஏப்ரல் மாதம் துவக்கத்திலிருந்தே வெற்றிகள் அதிகமாக, மகிழ்ச்சிகள் அதிகமாக ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பான மாதமாக, சிறப்பான வருடமாக இருக்க போகுதுங்கிறது உண்மை. டாப் லிஸ்ட்ல ரெண்டாவது இடத்தை பிடிக்கக்கூடிய ராசி வந்து பாத்தீங்கன்னா துலாம் ராசி தான். இந்த ஏப்ரல் மாதம் துவக்கத்திலையும் சரி, இந்த வருடம் முழுவதுமே சரி, அவங்களுக்கு டாப் லிஸ்ட்ல ரெண்டாவது இடத்தை கொடுக்கலாம். அந்த அளவுக்கு கிரகங்கள் ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டா இருக்க போகுது. மே மாசத்துல இருந்து இவங்க கவலையே பட தேவையில்ல அப்படிங்கிற மாதிரி நல்ல ஒரு முன்னேற்றமான நிலைகள், வெற்றிக்கான சூழ்நிலைகள்லாம் இவங்களுக்கு அமைய போகுது. இவர் நாட்களாக இவங்களுடைய பொருளாதார விஷயங்கள்ல ரொம்ப சிக்கல் சந்திச்சிருப்பாங்க. பணம் வரவே மாட்டேங்கி, ஒரு பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நிறைய பிரச்சனைகள், கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், மன அழுத்தங்கள், போராட்டங்கள் சொல்லி ஒரு லிஸ்ட்டை கொடுத்தோம்னா பயங்கரமா போய்கிட்டே இருக்கும். ஸோ அந்த பிரச்சனைகள் எதெல்லாம் அவர்கள் நினைத்து கொண்டிருக்கிறார்களோ அந்த பிரச்சனைக்கான முடிவு இவங்களுக்கு சாதகமாக அமையும். அந்த அளவுக்கு ஒரு வெற்றிகரமான சூழ்நிலை கிரகங்கள் கொடுக்குது. ஸோ இதுல இன்னொரு விஷயம் நம்ம நோட் பண்ண வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, துலாம் ராசி நேயர்கள்ல கணவன் மனைவி ஒற்றுமை விஷயங்களை நிறைய கருத்து வேறுபாடுகள் இவங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். இவங்களை புரிஞ்சுக்கிறாம இவங்க கணவர் வந்து ஏதாவது செயல்பட்டிருப்பாரு அல்லது மனைவி செயல்பட்டிருப்பாங்க. ஸோ இந்த கருத்து வேறுபாடுனால இவங்க ரொம்ப கஷ்டப்பட்ட நிலையை மாற்றி அமைக்க உங்களுக்கு சனி பகவானும் உறுதுணையா இருக்க போறாரு. அதுக்கடுத்து வரப்போகிற குரு பகவானும் உறுதுணையா இருக்கிறது. திருமணம் நடைபெறுவதற்கான ஒரு அற்புதமான மாதமாக, அதாவது திருமணம் நடைபெறுவதற்கான முயற்சிகளை எடுப்பதற்கு ஒரு அற்புதமான மாதமாக இந்த மாதத்தை எடுத்துக்கலாம். துலாம் ராசிக்காரங்க யாரெல்லாம் கல்யாணம் முடிக்கல, கல்யாணம் முடிக்கவே மாட்டேங்க, நானும் நிறைய முயற்சி எடுத்துட்டேன், ஒரு கவலையாவே இருக்குன்னு நினைச்சீங்கன்னா ஏப்ரல் மாதம் உங்களுக்கு திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடிய ஒரு சிறப்பான மாதமாக இருக்குன்னு சொல்லி உறுதியாக சொல்ல முடியும். நண்பர்கள் மூலமாக நிறைய நன்மைகளை சந்திக்க போறீங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் உங்க கூட உண்மையா இருந்து உங்களுக்கு இன்னுமே நான் இருக்கேன்டான்னு சொல்லி உறுதுணையா இருந்து உங்களை வெற்றி பெறுவதற்கான ஆப்ஷன்ல கொண்டு போய் விடுவாங்கிறது நிதர்சனமான உண்மை.